இந்தியா மட்டுமல்ல, தமிழகத்திலே எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. எந்த கட்சியிலாவது ஒரு சாதாரண தொண்டன் பொதுச் செயலாளர் ஆக முடியுமா? ஆக முடியுங்களா? ஒரு சாதாரண தொண்டன் முதலமைச்சர் ஆக முடியுமா? அது அண்ணா திமுகவில் மட்டும்தான் முடியும், வேற எந்த கட்சியிலையும் முடியாது. திமுக கட்சிக்காரர் ஒருவராவது திரு ஸ்டாலின் குடும்பத்தை தவிர்த்து மற்றவர்கள் பதவிக்கு வர முடியும் என்று துணிச்சலோடு சொல்ல திராணி தெம்பு இருக்குதா? அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஏன் நான் மட்டுமல்ல, மேடையில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, இங்கே அமர்ந்திருப்பவர்கள் இந்த மேடைக்கு வருவதற்கு தகுதியானவர்கள் அத்தனை பேரும். நீங்கள் உண்மையாக இந்த கட்சிக்கு உழைத்தால், இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்தால் எவர் வேணாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த பதவிக்கும் வர தகுதி உடைய அவர்கள்தான் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். இதுதான் அண்ணா திமுக. அதனால்தான் அண்ணா திமுகவை உடைக்க முடியவில்லை, முடக்க முடியவில்லை. இது ஒரு ஜன